Krishnagiri அறிஞர் அண்ணா கல்லூரியில் நடைபெற்ற 15வது பட்டமளிப்பு விழாவில் முன்னாள் சபாநாயகர் மு. தம்பிதுரை கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி உரையாற்றினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள போலுப்பள்ளியில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 15வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. முன்னாள் துணை சபாநாயகரும் மத்திய மந்திரியுமான கல்லூரியின் நிறுவனத்தின் தலைவருமான முனைவர் மு. தம்பிதுரை அவர்கள் தலைமை வகித்து உரையாற்றிய போது, பட்டம் ஒரு வாழ்வின் அங்கம், வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றம் காண வேண்டும். பட்டங்கள் பெற்றால் மட்டும் போதாது, பெற்றோர்களிடமும் மாணவர்கள் நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டும். கிராமப்புற மாணவ மாணவியர்களின் உயர்கல்வியின் கனவுகளை நிறைவேற்றும் கல்லூரியாக அறிஞர் அண்ணா கல்லூரி செயல்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் ஒரே மாதிரியான பாடத்திட்டங்களை படிப்பதன் மூலம் பல்வேறு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். தாய் தந்தைகளை மதித்து வாழ வேண்டும். இந்திய பாரம்பரிய பண்பாட்டை மாணவ மாணவிகள் பேணி பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக ஆராய்ச்சி அறிவை மாணவ மாணவியர் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினர் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம் துணைவேந்தர் டாக்டர் கிருஷ்ணன் விழாவில் இளங்கலை பட்டப்பிரிவில் 800 மாணவ மாணவியர்களும் முதுகலை பட்டப்பிரிவில் 500 மாணவ மாணவிகளுக்கும் பட்டங்களை பெற்றனர். விழாவில் ஹோசூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலகிருஷ்ணன் ரெட்டி, பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் விழாவில் வேளாங்கண்ணி பள்ளி கல்வி குழுமம் மற்றும் அறிஞர் அண்ணா கல்லூரியின் தாளாளர் கூத்தரசன் அவர்கள் மற்றும் அறிஞர் அண்ணா கல்லூரியின் செயலாளர் சுரேஷ் பாபு, கல்லூரியின் முதல்வர் முனைவர் தனபால் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.